கமலஹாசன் படத்துல நடிச்ச துணை நடிகர் ஒருத்தர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்டர் கமலஹாசன் அவர்களோட நடிப்பில் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் தான் வசூல் ராஜா எம்பிபிஎஸ். இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருந்துச்சு. இன்றளவும் இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு. இந்த படத்தில் எத்தனையோ முக்கியமான கேரக்டர்ஸ் இருக்கு. இருந்தாலுமே சாம்பு மவன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் எல்லாரோட ஃபேவரட் கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப அம்மாஞ்சியா இருப்பார். கமல் அவர்கள் கூட இருக்கிறது பிடிக்காம what is the procedure to change the room அப்படிங்கிற டைலாக்கை ரிப்பீட்டட்லி கேட்டுகிட்டே இருப்பார். ஸோ இது எல்லாமே மிகப்பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆகி இருந்துச்சு. அண்ட் சமீப காலமாக ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத சர்ச் பண்ணி வந்திருக்காங்க. அண்ட் அப்படி சர்ச் பண்ணுறப்ப ஒரு சில தகவல் கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, அவரோட முழு பெயர் ரத்ன சபாபதி. அண்ட் இந்த ஒரு படத்துக்கு அப்புறம் அவர் தொடர்ந்து ஏகப்பட்ட படங்களுக்கு வாய்ப்பு தேடி அலைஞ்சிருக்காரு. ஆனால் எந்த ஒரு வாய்ப்புமே கிடைக்கல. அதுக்கப்புறம் கிடைச்ச வேலையை பார்த்துட்டு அவரோட லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக இருந்திருக்காரு. அண்ட் இந்த ஒரு நிலையில ஒரு ஆக்சிடென்ட்ல அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அண்ட் இந்த ஒரு நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அந்த கேரக்டர் நமக்கு பார்த்தாலே ரொம்ப அப்ராணியா அன்பாஞ்சியா இருக்கும். அதே நேரம் பயங்கர காமெடியாகவும் இருக்கும். இப்படி நம்ம எல்லாரையும் சிரிக்க வச்ச அவர் இன்னைக்கு உயிரோட இல்லை அப்படிங்கிற தகவல் வெளியாகி ரசிகர்கள் எல்லாருமே தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட கமல் சாரோட காது வரைக்குமே இந்த நியூஸ் போயிருக்கு அப்படின்னும் கமல் சார் கூட சமீபத்தில் அவரோட சோசியல் மீடியா போஸ்டரில் கண்டோலன்ஸ் மெசேஜஸ் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, மாநாடு படம் ஜப்பானில் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற ரொம்பவே சூப்பரான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை சமீபத்தில் வெங்கட் பிரபு அவர்கள் அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காரு. ஆக்டர் சிம்பு மற்றும் எஸ் ஜே சூர்யா இவங்களோட நடிப்பில் வெளிவந்து ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றிருந்த படம் தான் மாநாடு. இந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லூப் கான்செப்டில் ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. ரசிகர்கள் நிறைய பேத்துக்கு புரியாது, ஹிட் ஆகுமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருந்துச்சு. ஆனால் இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் கனெக்ட் ஆகி கிட்டத்தட்ட நூறு கோடிக்கும் மேலே வசூல் பண்ணியிருந்துச்சு. அண்ட் இந்த படத்தினால எஸ் ஜே சூர்யா அவர்கள் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு ரவுண்ட் வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். சிம்புக்கு மிகப்பெரிய ஒரு கம்பேக். இப்படியாப்பட்ட இந்த ஒரு படம் வர மே மாதம் ஜப்பானில் ரிலீஸ் ஆக போகுதாமா. அண்ட் அதற்கான ஏற்பாடுகள் இப்போ போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு கான்செப்ட் கண்டிப்பாக ஜப்பானிய மக்களுக்கு பிடிக்கும். ஏன்னா அவங்க ரொம்பவே சயின்ஸ் ஃபிக்ஷன் படம்லாம் பார்க்கக்கூடியவங்க. அப்படிங்கிறப்ப இந்த லூப் கான்செப்ட் அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்க அதிக வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பாக மாநாடு படம் அங்கேயுமே மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தகவல்கள் வெளிவந்துட்டு இருக்கு. அண்ட் இந்த ஒரு நியூஸை டைரக்டர் வெங்கட் பிரபு அவர்கள் ரீசெண்டாக அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாரு. மாநாடு படத்தோட வெற்றிக்கு அப்புறம் அதே மாதிரியான ஒரு வெற்றி சிம்பு அவர்களுக்கு கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தடுத்த படங்கள் ஓரளவு கணிசமான வெற்றி பெற்றிருந்தாலுமே அவங்க ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இன்னும் எந்த ஒரு வெற்றியும் அமையல. அடுத்து அவர் பண்ண படங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய அளவில் ரிலீஸ் ஆகாமல் இருக்கு. அடுத்த வருஷமாவது சிம்பு அடுத்தடுத்த படங்கள் கொடுத்து அவரோட ரசிகர்களுக்கு இன்பம் அளிப்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.